ஹாய், ஹலோ, வணக்கம். இது என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, திரும்ப வந்து இன்னைக்கு எங்கே போகிறோன்னா ராம் யோகாவோட வீட்டுக்கு போகிறோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு ப்ரொமோஷன் இருக்குது. சத்யாவில் போய் ப்ரொமோஷன் எடுத்துட்டு அப்புறம் ராம் யோகா வீட்டுக்கு போக போகிறோம். ஸோ அந்த விளாகை நீங்கள் ஃபுல்லாக பார்ப்பீங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
உடல் பொருள் உயிரே நீ உன்னை சேரவா, விடியும் வரையில் உன்னை தாலாட்டவா, நெஞ்சில் சுமப்பேனே கருவாய் காப்பேனே உந்தன் மறுபாதி.
பழம் வாங்க போயிருக்கோம். மாதுளம். அவ்வளோதானா? இந்த எனக்கு.
இது வந்து ஒர்க் பண்ணி உங்களுக்கு காட்டிட்டேன்.
இது வந்து மஹிக்.
இந்தா, சூப்பராக இருக்கும். லைட்டிங்கில் விடுங்க. இப்போ இருக்கிறது இதா ஃபோட்டோ எடுத்துங்க.
ஆ, சுத்த விடுங்க.
சரி, சுத்த விடணும்னா கீழே விடணும்.
தரையில விடுங்க.
நல்லா இருக்கும்.
நாங்கள் இப்போ வந்துட்டு பழம் வாங்கினோம். ஸோ பழம் வாங்கிட்டு மஹி கிட்ட நான் ஃபோனில் பேசினேன். ஆக்சுவலாக ஆல்ரெடி வந்து ஃபோனில் பேசலே சரியான திட்டு திட்டுனால உன் மேலே கோவமா இருக்கேன், நான் பேச மாட்டேன், நீ ஒன்று ஒரு வார்த்தை கூட கேட்கலனால நிறைய பேருமே கமெண்ட்ஸில் வந்து சொல்லியிருந்தீங்க, ஏன் நீங்கள் வந்து யோகாக்கா பார்க்க போகலை, ஏன் நீங்கள் பார்க்க போகலை அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஆக்சுவலாக வந்து ஃபங்க்ஷன் முடிஞ்சதுக்கு அப்புறமே நமக்கு வந்து செவ்வாய்க்கிழமை வரைக்குமே ஆளுங்க வீட்டில் இருந்துக்கிட்டே இருந்தாங்க. அதை தாண்டியும் தாத்தாவுக்கு திரும்ப உடம்பு சரியில்லாமல் போச்சு. இப்போ அவர் கூட ஹாஸ்பிட்டலில் தான் இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனால ஊருக்கு போகிறது, இங்கே வர்றது, நம்ம வீடை பார்க்குறது, வீடு விசேஷ வீடு எப்படி இருக்கும், ஒரு மாதிரி கச கசன்னு இருக்கும். இப்போ தான் வந்து வீடு எல்லாத்தையுமே நீட்டாக ஒதுங்க வச்சுட்டு எல்லாமே பண்ணேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, அஸ்வின் சாரு அவங்க போயிருந்தாங்க. அங்கே போயிருந்திருக்கப்ப கேட்டேன், அவங்ககிட்ட கேட்டேன்னா அழுதுகிட்டே இருக்காளேன்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்டேன். ரொம்ப அழுகுறாங்கக்கா, தம்பிக்கு வந்து ரொம்ப முடியலைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ஸோ அதனால வந்து இவட்ட பேசணுன்னா இவ்வளோ அழுவா, நம்ம போகிறப்ப நேராக பேசிக்கலாம்னு சொல்லிட்டு தான் நான் பேசாமல் இருந்தேன். அதுக்கு மேடம் வந்து இன்னைக்கு ஃபோன் போட்டு பேசினோடனே ஒரே சண்டை, நீ வந்து தம்பியை கேட்கல வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் ஒரு வழியாக சமாதானம் பண்ணிட்டேன், பேசி சரி பண்ணிட்டு. அப்புறம் மஹி பேசினான். மஹி வாத்த வீட்டுக்கு வாத்த அப்படின்னு சொல்லியிருந்தான். என்னடா வேணும்னு கேட்டதுக்கு பொம்மை வாங்கிட்டு வாத்த அப்படின்னு சொன்னான். ஸோ அதனால மஹிக்கு மட்டும் வந்து அவன் விளையாடுற மாதிரி ஒரு காரு பழம் வாங்கியிருக்கோம். எதுக்கு வரல?
எதுக்கு வரலன்னா என் பையனுக்கு உடம்பு சரியில்லை, கால் ஃப்ராக்சர் ஆயிடுச்சு. எல்லாத்துக்குமே தெரியும் ஏன் போகலன்னு ரீசன்.
நான் அழுதேன், நீ வரல.
எல்லாருமே
மாடு.
சும்மா சொல்லிருக்கேன்.
அழுகிறேன்றத சிரிச்சுட்டே சொல்லுது. அதனாலதான் போல, வேற ஒண்ணுமே இல்லை. மற்றபடி எல்லாமே பேக்கிங் எல்லாம் பண்ணி வச்சிருந்தோம்.
ஆனா என்னோட ஃபங்க்ஷன்ல உன்னை ரொம்ப மிஸ் பண்ணேன்.
நானும் வர முடியலையே இப்போ எப்படி ரொம்ப ஒரு இதாவே இருந்துச்சு.
போ, அங்க போய் உட்கார். கட்டி பிடிச்சிக்க போ. வராது.
கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம்.
ரொம்ப ஒரு கஷ்டமா தான் இருந்துச்சு மனசுக்கு. போக முடியல, என்ன பண்றது. தம்பிக்கு உடம்பு சரியில்லாம போனதுதான் அப்ப டக்குன்னு அதை இங்க எதிர்பார்க்கவே இல்லை. அவனே கூட்டிட்டு போகணும், எங்க அம்மாலாம் இங்கேருந்து வரணும் அப்படின்னு தான் பிளான் பண்ணி வச்சிருந்தோம். ஏன்னா அக்கா அம்மாவுக்கு தான் பத்திரிக்கை கொடுத்துருந்தா, அம்மா இங்கேருந்து சிவா அக்காவோட பைக்ல வரதா தான் பிளான் பண்ணி எல்லாமே கரெக்டாக போய்க்கு இருக்கும்போது நாளைக்கு பால் காய்ச்சா, நாளைக்கு காது குத்துனா இன்னைக்கு வந்து நைட்டுக்கு மார்னிங்கே கால் இதாயிடுச்சு. எதிர்பார்க்கவே இல்லை.
பரவாயில்ல. அதனால என் தம்பிக்கு
நல்லபடியாக காது குத்து முடிஞ்சுல. அடுத்த ஃபங்க்ஷன் நல்லா ஒரு பெஸ்ட்டாக பண்ணிடுவோம் அவ்வளோ.
சரி, தம்பிக்காகன்றதுனால நானும் விட்டுட்டேன்.
நானும் ஆனால் கேட்டேன், கோவமா இருந்தேன் அக்கா மேலேயுமே. அக்கா அது வரை ஃபோன் பண்ணி கூட என்ன மகிக்கு என்னடி ஆச்சுன்னு கேட்கவே இல்லை. நான் சத்தியமாக கோவமா தான் இருந்தேன். இன்னைக்கு கால் பண்ணலாம், சத்தியமாக பேசவே கூடாது, இனிமே எதுக்குமே போகக்கூடாது வரக்கூடாது அவ்வளோதான் நினைச்சேன். உங்க கூட இன்னும் சேர்த்துதான் மேடம், நீங்க தான் கேட்கல.
நான் பாலா தான் பேசுவாங்களா? நான் இங்க இதுட்டு சொன்னேன், நானு நேத்து சொன்னேன்ல,
ரெண்டு பேத்து மேலேயுமே பாலாண்ணே
அவ கீர்த்தி
புலம்பிக்கிட்டே இருந்தேன்.
மேலேயும் சரி
போயே ஆகணும்னு சொன்னால நானும் தான் சரி. நம்ம வந்து ஆக்சுவலாக நான் ஏன் பேசலைன்னா, நான் அலைஞ்சிக்கிட்டே இருந்தேன் ஒரு பக்கம். அஸ்வின் சார் எல்லாத்தையுமே ஃபோன் பண்ணி கேட்டேன், இந்த மாதிரி என்னாச்சுடா என்னாச்சுடானோ, இல்லைக்கா அந்த அக்கா ரொம்ப அழுகுறாங்க அக்கா, ரொம்ப அழுகுறாங்க அக்கா அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்களா. சரி நம்ம ஃபோன் போட்டு பேசினா இவ அழுதான்னா ஒரு மாதிரி சங்கட்டமாக இருக்குன்னு தெரிஞ்சுட்டு தான் சரி போகிற அன்னைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு
கோவமா இருந்தேன். உண்மைதான், அது நான் பொய் சொல்ல கோவமாலாம் இல்லை அக்கா இப்போ அப்படிலாம் சொல்ல மாட்டேன். கோவமா இருந்தேன், இன்னும் கால் பண்ணி கூட கேட்கல அக்கா, நம்ம பையலுக்கு உடம்பு சரியில்லாம போச்சு கோவம். இது மேலேயே பாலாண்ணே மேல ரொம்ப இருந்தேன், அது கூட கேட்கல பாத்தியா, ராம் கூட கால் பண்ணி கேட்கலன்னு கோவமா இருந்தேன். அப்புறம் என்னை கால் பண்ணிருச்சு, சரின்னு வரேன்னு சொன்னோன்னே சரி வாங்க அப்படின்னு சொன்னேன்.
நான் நேத்தே வந்து புலம்பிக்கிட்டே இருந்தேன், நேத்து கண்டிப்பா போகணும், டைம் ஆயிடுச்சு. இவங்க வீட்டு விசேஷ ஆளுக கிளம்புனதே நேத்து தான்.
அப்படி சொல்லிக்கிட்டே இருந்தாங்க. செவ்வாய்க்கிழமை நேற்று வரைக்கும் நம்ம ஆளுங்க
அது மட்டும் இல்லாம தாத்தாக்கு முடியாம போயிடுச்சு.
ஊருக்கு போயிட்டு இருந்தோம்.
இவங்களோட சேர்ந்து சுத்திக்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு நைட்டு 1 மணி 2 மணி தூக்கமே இல்லை.
நிஜமாவே எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், பாலாவும் கீர்த்தி மட்டும்தான் ஃபுல் அண்ட் ஃபுல் கூட இருந்தாங்க.
கரெக்டா
ஆமா, நம்ம வீட்டுல இருந்து கிளம்புறதுக்கே டைம்
வந்துட்டே இருக்கும். மொய் செய்யறதுக்கு வருவாங்க.
கரெக்டா என் பிறந்த நாள் அன்னைக்கு தம்பி விழுந்திருக்கேன்.
ஆயிடுச்சு. நம்ம எல்லாமே இருந்தாங்க.
முத நாள் வந்திருந்தா அன்னைக்கு
பர்த்டே
இந்த பிள்ளை பிறந்த நாள்
பர்த்டே.
நாங்கள் அப்போ திருநெல்வேலியில இருந்தோம்.
கேக் வெட்டணும்.
என்னமோ ஒரு மாதிரி ஒரு மர்மமா நடந்துருச்சு என்னமோ.
சரி விடுங்க, ஏதோ ஒரு கண் திருஷ்டி கண் பார்வை.
கண்டிஸ்டியா போச்சு.
அதனால வேற ஒன்றும் இல்லை.
சுத்தி போடணும்.
மற்றபடி நம்ம வந்து நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் போவோம். மொய் செஞ்சுட்டேன் அக்கா, ஆனா மொய்யெல்லாம் போட்டு விட்டேன், அக்கடை கொடுத்து விட்டேன்.
நான்லாம் மொய்யெல்லாம் ஏத்துக்க மாட்டேன்.
இருந்தாலும் நான் வந்து அக்கா வந்து அவ்வளோ தூரத்துல இருந்து இங்கே நம்ம பால் காய்ச்சிக்கு நம்ம கூப்பிட்டு வந்தா இல்லை, அப்போ நம்ம கொடுக்காம இருக்கக்கூடாதுன்னு. ஆனால் திட்டு, அது கூட திட்டுவான்னு நினைச்சேன். மொய் மட்டும் எதுக்கு நீ செய்யற, பேசாம தம்பியை பார்த்துக்கணும்னு சொல்லுவான்னு நினைச்சேன். அது கூட இந்த நாய் கால் பண்ணல.
ஏய், நான் இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லாருமே gift open பண்ண வீடியோ போட சொன்னாங்க. மொய் யார் யார் செஞ்சுருக்காங்க என்னன்னு போட சொன்னாங்க. ஆக்சுவலாக நான் இன்னும் அந்த மொய் நோட்டவே பார்க்கல. கேட்டு பாரு, கணக்கு பார்ப்போம் கணக்கு பார்ப்போம்.
நான் மொய் செய்யும் போது நினைச்சிட்டே கொடுத்தேன், அக்கா திட்டுவா எதுக்கு நீ முடியாம இருக்கும்போது மொய் முடியாது கொடுத்து விடுற அப்படின்னு சொல்லுவான்னு நினைச்சேன். அதுக்கிட்ட எதுவுமே பேசவே இல்லை. அது கோவமாவே இருந்தேன் நான். அக்கா இன்னும் தம்பியை கூட கேட்கலையேன்னு.
அதான் இல்லை மொய் அது என்கிட்ட பேசினியா, லக்ஸ் வந்து பேசினியா, அந்த மாதிரி கொடுத்து விட்டாங்க காணியா. ஆனால் இந்த அளவுக்கு ஃபங்க்ஷன் எனக்கு நான் பேச தெரியாது.
தெரியாது, பெருசா தெரியும்.
ஏன்னா முதல் நாள் சாயங்காலம் மறுநாள் காலையில என்கிட்ட பேசினியா.
நான் வீடியோ போடல, 2 நாள் கழிச்சு தான் வீடியோ போட்டேன், அதனால நீ பார்த்துருக்க மாட்டேன்.
ஆமாம், அதனால எனக்கும் தெரியலையா. சரி அவளுக்கு ஏதோ ஒரு இன்னொரு கொலை பார்த்துக்குருவோம். நான் அந்த இடத்துல நான் கோவமா இருந்தேன், என்னமோ ஒன்று சரி பார்த்துக்குறோம் பேசுவோம் வல்லையா யோகா அப்படின்ற மாதிரி நான் நினச்சேன். ஆனால் கடைசியில் பார்த்தா இந்த அளவுக்கு இருந்தது
இப்ப கட்டை பார்த்தோன்னா எல்லாருமே ஷாக் ஆயிட்டாங்க. தம்பி நேர்ல வந்து பார்த்துட்டு அவன் துரு துருன்னு இருப்பான்ல, அதனால எல்லாரும் கஷ்டம்.
சரி எல்லாருமே ப்ரேயர் பண்ணிக்கோங்க உங்கள் பிள்ளைங்களுக்காக.
எல்லாருமே பே பண்ணிக்கோங்க, சீக்கிரமா சரியாயிரும்.
உங்களோட ஆசீர்வாதமும் எல்லாமே எங்கள் குடும்பத்துக்கு இருக்கணும்.
முதல்ல நீங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கணும், தைரியமா இருக்கணும். இன்னும் 2 நாள்ல பிள்ளை ஓடிரும்ன்ற ஒரு தைரியத்தை மட்டும் கொடுத்து பிள்ளைக்கு அவன் கண்ணு முன்னாடி அழக்கூடாது.
வந்துருவியா அவன் வந்து பச்சை பிள்ளை சீக்கிரமா வந்து குணமாயிரும்.
ஆமா,
இந்த பைத்தியக்காரி பிராங்க் பண்ணாலே அழுவா. அதுல அவன் சின்ன சின்ன விஷயம்னால ரொம்ப எமோஷனல் ஆகி அழுதுகிட்டே இருக்கா போல. இதெல்லாம் தாண்டனா நான் என்னைய மாதிரிலாம் ஓடுனா ஓட மாட்டாங்க, உட்காந்து அழுகு.
ஆனா உனக்கெல்லாம் ரொம்ப தைரியம் நிறையாதான் இது பண்ணிட்டு எப்படிதான் இவ்வளோ தைரியமா இருக்கணும். உண்மையாவே தைரியம் அது தனியா வேணும். கிரேட்டு தான். நான் என்னால துணிக்கோன் காயத்துக்கு என்னால தாங்க முடியல. எவ்வளோ பெரிய அடி வாங்கியிருக்க அக்கா, அது எப்படிதான் தாங்கியிருக்குன்னு தெரியல, தாங்குதுன்னு தெரியல. உண்மையாவே நம்மளால தான் அந்த மனுஷன் இருக்க முடியாது, உண்மையாவே இருக்க முடியாது. நான் அதுல இருந்து பாராட்டுவேன்.
நானும் மாட்டேன், நானும் இருக்கவே மாட்டேன்.
அதான் இருக்கவே முடியாது, பாராட்டணும் அந்த விஷயத்துலலாம்.
நானு.
தைரியமா இவ்வளோ பெரிய விஷயத்த காது குத்து சின்ன விஷயம் கிடையாது. ஒரு ஃபங்க்ஷன் நடத்துறது ஒரு பொண்ணா இருந்து, ஆனா அதெல்லாம் பெரிய, நான் அந்த வீடியோல அதான் சொல்லியிருப்பேன், அக்கா அவங்களுக்கு இருக்க தைரியம் வேற யாருக்குமே இருக்காது. உண்மையாவே அதுல வந்து உன்னை பாராட்டணும் தான். Okay, thank you.
நம்ம ராம் யோகா வீட்டுக்கு போயிட்டு வந்துட்டோம். ஸோ நிறைய பேர் வந்து நம்ம முதல்ல வந்து கொஸ்டின் நிறைய கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கும் சேர்த்து ரிப்ளை கொடுக்கலாம்னு நினச்சிருக்கேன். என்ன கொஸ்டின் பார்த்தீங்கன்னா, ஏன் ராம் யோகா வரலன்றது ஃபர்ஸ்ட் கேட்டிருந்தீங்க. ராம் யோகா ஏன் வரலன்றது இப்போ போன விஷயம் வச்சு எல்லாமே தெரிஞ்சிருப்பீங்க. ஸோ தம்பிக்கு உடம்பு சரியில்லை, ஸோ அதனால வந்து நம்ம காதுக்குத்துக்கு வரல அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் நிறைய பேர் வந்து யார் யார் என்னெல்லாம் பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுங்கன்னு சொல்லிட்டு எனக்கு வந்து மெசேஜ் பண்ணியிருந்தீங்க. ஸோ எல்லா வீடியோவுமே நம்ம அடுத்தடுத்து போடுவோம். இப்போ வந்து நம்ம ஏன் ராம் யோகா வீட்டுக்கும் போகலைன்னு கேட்டிருந்தீங்க, தம்பியை போய் ஏன் பார்த்துட்டு வரலன்னு கேட்டீங்க. ஸோ அது ஃபுல்லாமே இதுக்கு முன்னாடி நீங்கள் பார்த்துருப்பீங்க, ஏன் போகலை எதுக்காக போகலைன்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்கப்புறம் நிறைய பேர் ரிப்பீட்டடாக கேட்ட கொஸ்டின் என்னென்னா, மணிராஜுவை ஏன் நீங்கள் கூப்பிடல, மணிராஜு ஏன் உங்கள் ஃபங்க்ஷனுக்கு வரல அப்படின்ற மாதிரி கேட்டிருந்தீங்க. ஸோ அதுக்கு ரீசன் வந்து நான் என்ன சொல்லணும்னு தெரில. நான் வந்து எல்லாத்தையுமே கூப்பிட்டுட்டேன். என் சைடு இருந்து நான் யாரையுமே மிஸ் பண்ணலன்னு நினைக்கிறேன். ஸோ நான் அவன்கிட்ட கூப்பிட்டேன், அவனுமே வந்து சரிக்கா ஓகேக்கா வரேன்க்கா சொன்னா. எனக்கு வந்து யார் யார் வர்றாங்க யார் யார் வரலன்றதை வந்து நான் கெஸ் பண்ணவே இல்லை யார்கிட்டையுமேவும். நம்ம வைக்கிற கடமைக்கு வச்சுட்டோம், நம்ம ஃபங்க்ஷனுக்கு வர்றவங்க வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபங்க்ஷன் அன்னைக்கு தான் தெரிஞ்சு இவங்க எல்லாரும் வர்றாங்க இவங்க யாருமே வரலன்னு சொல்லிட்டு. அதனால வந்து ஓரளவு வந்து நம்ம ஃபங்க்ஷனுமே சூப்பராக முடிஞ்சிருச்சு. முடிஞ்சு ஒரு 1 வீக் வந்து சரியான டயர்டு, அலைஞ்சிக்கிட்டே இருந்தோம். இன்னுமே டயர்டாக தான் இருக்குது. நேற்று கூட நாங்கள் போய் சத்யா முடிச்சுட்டு ப்ரொமோஷன் முடிச்சுட்டு யோகா போய் பார்த்துட்டு திருப்பி வீட்டுக்கு ரிட்டர்ன் வர்றதுக்கு கரெக்டாக 10, 10:30 ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் ஷாமா வந்து தூக்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்து, ஸோ இந்த மாதிரி அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறதுனாலே டயர்டாகவே இருக்குது. அதனால தான் இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் கூட நான் வீடியோ போடாமல் இருந்தேன். நிறைய பேருக்கு நான் பத்திரிக்கை வச்சவங்கள எனக்கு தெரிஞ்சு முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க. ஸோ சில பேர் வரல. இதை தாண்டி வந்து நிறைய பேர் வந்து யார் யார் என்னென்ன செஞ்சாங்கன்றதை நான் இப்போ வரைக்குமேவும் இன்னும் மொய் நோட்டை கூட நான் எடுத்து பார்க்கல. யார் என்ன செஞ்சுருக்காங்க, என்னென்ன நமக்கு செய்முறை செஞ்சுருக்காங்களா, கிஃப்ட் யார் கொடுத்துருக்காங்க, அந்த மாதிரி சொல்லிட்டு எதுவுமே பார்க்கல. இதுக்கு அடுத்த வீடியோ தான் நம்ம வந்து கிஃப்ட் வீடியோவாக போட போகிறோம். ஸோ இது வரைக்குமேவும் அன்னைக்கு நடந்த ஃபங்க்ஷனுக்கும் சரி, அன்னைக்கு வந்த எல்லாருக்குமே சரி, ரொம்ப பெரிய ஒரு thanks சொல்லிக்கணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல. ஆக்சுவலாக வந்து ஏன் அட்ரஸ் நீங்கள் போடல, போட்டிருந்தா நிறைய பேர் வந்து இந்த ஒரு கொஸ்டின் ரிப்பீட்டடாக நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. நீங்கள் அட்ரஸ் போட்டிருந்தீங்கன்னா நான் கண்டிப்பாக வந்து ஷாமோட ஃபங்க்ஷனுக்கு வந்திருப்போம், நீங்கள் ஏன் எங்களெல்லாம் இன்வைட் பண்ண மாட்டீங்களா, ஏன் நீங்கள் வந்து பத்திரிக்கையை கூட நீங்கள் போடலை, அந்த மாதிரி நிறைய பேர் கேட்டீங்க. ஸோ ஏன் போடலைன்றதுக்கு ஒரு ரீசன் என்னென்னா, பப்ளிக்காக போட்டோம்னா நம்ம வந்து எப்படியும் ஒரு 2000 பேருக்காக சாப்பாடு போடுற மாதிரி இருக்கும். ஸோ இந்த ஒரு விஷயமும் இருக்குது. இன்னொரு விஷயம் இதை தாண்டி என்னென்னா, எப்படி சொல்கிறது, நம்ம சாப்பாடு கம்மியாக சொல்லியிருந்தோம் ஒரு விஷயம். இதுதான் உண்மையிலே நேச்சுரலாக நடந்த விஷயம் இதுதான். சாப்பாடு வந்து 300 பேருக்கு தான் சொல்லியிருந்தோம். நான் எக்ஸ்பெக்ட் பண்ணி நான் பத்திரிக்கை வச்சதுமே கரெக்டாக ஒரு 300 பத்திரிக்கை தான் வச்சேன். அதை கூட யோகாட்ட சொல்லியிருப்பேன், ஸோ யோகா வீடியோவில் சொல்லியிருப்பா. ஒரு 300 பத்திரிக்கை தான் வச்சேன். அந்த பத்திரிக்கை வைக்கிறதுக்குள்ளே அலையிறதுக்கே என்னால் முடியல. ஆக்சுவலாக வந்து நிறைய பேர் வந்து நந்தினிக்கு பத்திரிக்கை வைக்கலையான்னு கேட்டீங்க. ஆனால் சென்னை நான் போய் வைக்கணும்னு நினச்சேன். சில பிரச்சனைகள் இடையில போனதுனால நான் சென்னையும் போக முடியாமல் போச்சு. நிறைய பேருக்கு என்னால் போய் நேரம் மீட் பண்ணி ராஜுக்கும் மணிக்குமே நான் போய் நேரம் மீட் பண்ணி வைக்கணும்னு தான் இருந்தேன் பத்திரிக்கை. ஆக்சுவலாக அதுவும் வைக்க முடியாமல் போச்சு. அப்புறம் இது அங்கே சென்னையிலையுமே விழுப்புரத்தில் எங்கள் மாமா இருந்தாங்க. அப்புறம் மற்ற ஃப்ரெண்ட்ஸும் நிறைய பேர் சென்னையில் இருக்காங்க. ஸோ எல்லாருக்குமே நேரம் வைக்கலான்ற ஒரு ஐடியா இருந்துச்சு. அதுக்கடையில் சில விஷயங்கள் ஓடிக்கு இருந்துச்சு இல்லையா, அதனால வந்து என்னால் நேரம் போய் வைக்க முடியாமல் போச்சு. ஏன் நம்ம வந்து நிறைய பேர் கேட்டிருந்தது துர்கா, ராஜா அண்ணுங்க, அப்புறம் அஸ்வின் சாரு, இவங்களுக்கெல்லாம் நேரம் மட்டும் போய் வச்சுருக்கீங்க, மற்றவங்களுக்குலாம் ஏன் வைக்கல அப்படிங்கிற மாதிரி கேட்டீங்க. ஸோ அதுதான் சொல்கிறேன்.
ஃபஸ்ட்டு எங்கள் ஊருக்கு போய் கிராமத்துக்கு ஃபுல்லாமே வச்சுட்டோம். வச்சு முடிச்சுட்டு எங்கள் அப்பாவுக்கு தாய் மாமா பத்திரிக்கை வச்சுட்டு, ஏன்னா நம்ம போய் கோயம்புத்தூரில் போய் தாய் மாமா பத்திரிக்கை வச்சுன்னா திருப்பி 2 3 4 அண்ணிங்க இருக்காங்க இல்லையா? ஸோ மொதல் அண்ணனுக்கு அங்கே வச்சிட்டோம்னா திருப்பி 3 அண்ணைங்களுக்கு வந்து இங்கே வச்சுட்டு தான் ஊருக்குள்ளே வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால எங்கள் அண்ணா என்ன சொல்லிட்டியா, பொதுவாக நீ அப்பாவுக்கு வச்சுட்டு ஊருக்குள்ளே வச்சு விட்ரு, அப்புறம் உனக்கு டயம் இருந்ததுக்கப்புறம் நீ கோயம்புத்தூர் சைடு வா அப்படின்ற மாதிரி சொன்னேன். கரெக்டாக நம்ம போய் ஊருக்குள்ளெல்லாம் பத்திரிக்கை வச்சு முடிச்சதுக்கப்புறம் எனக்கு வந்து கோயம்புத்தூர் அண்ணன்கிட்ட போகிற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கனக்குள்ளே இருக்கவங்க எல்லாமும் கோயம்புத்தூர் திருப்பூரில் வந்து, திருப்பூரில் எங்களோட சொந்தக்காரங்க நிறைய பேர் இருக்காங்க. ஸோ அதனால் அங்கே உள்ள சரௌண்டிங்லாம் வைக்கிறப்ப அங்கே உள்ள ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கும் கோயம்புத்தூரில் இருக்கவங்களுக்கு மட்டும் நேராக வச்சேன். மற்ற யாருக்குமே நான் நேராக வைக்கல. ஸோ அதுக்கும் ரொம்ப சாரி. நிறைய பேர் வந்து ஏன் எனக்கு என்னை நீ வந்து நேராக வைக்கல பார்த்தியா, அப்போ உனக்கு நான் ஃப்ரெண்டு இல்லைன்னா சண்டை போட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமும் சரி, நிறைய பேர் வந்து நீ எனக்கு வந்து நேரெல்லாம் நீ பத்திரிக்கை வைக்கல, உங்களை நான் பேச மாட்டேன், ஃபங்க்ஷனுக்கு வர மாட்டேன் அப்படின்னு சொல்லி சண்டையெல்லாம் போட்டாங்க. ஸோ அதை தாண்டியும் நான் ஒத்தாலாம் அலைஞ்சதுனால தான் நான் வர முடியலே தவிர இவங்களுக்கு வைக்கணும் இவங்களுக்கு வைக்கக்கூடாதுன்னு சொல்லி எந்த ஒரு பாகுபாடும் கிடையாது. ஸோ அதனால தான் அந்த சரௌண்டிங்கில் இருக்க எல்லாத்துக்குமே வச்சுட்டு வர்ற வழியில் அப்படியே வச்சுட்டே வந்துடலாம்னு சொல்லிட்டு அப்படியே அந்த சைடு ஃபுல்லாக வச்சோம். எங்களை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த சேனலில் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து தொடர்ந்து நம்மளோட அப்டேட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுக்கு அடுத்த வீடியோ வந்து ஒரு தரமான கிஃப்ட் வீடியோ வரும். அதுக்கடுத்து வந்து நம்ம யார் யார் என்னென்ன செஞ்சுருக்காங்கன்றதையும் உங்களுக்கு சொல்கிறேன். எவ்வளோ செலவாச்சு அதனால உங்ககிட்ட வந்து டீட்டெயிலாகவே சொல்கிறேன். ஸோ இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். டாட்டா.